நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் ஒரு நேர்கட்டிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கலான்றதை போட்டிருந்தேன். அப்போ நான் நேர் தையல் எப்படி சைடில் ஜாயின் பண்ணுறது, நேர் தையல் எப்படி தைக்கலான்றதை அடுத்த வீடியோவில் சொல்லலான்னு சொன்னேன். இன்றைக்கி அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், இந்த மாதிரி நேர் தையல் போடும்போது உங்களுக்கு இந்த அக்கிள் பகுதியில் கரெக்டான தையல் இந்த ப்ளஸ் மாதிரி வராது, ஏற்ற இறக்கம் அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும். அதை எப்படி நம்ம சரியாக தைக்கலான்றதை சொல்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ளஸ் மாதிரி தையல் வரணும். அதுக்கு எப்படி நம்ம தைக்கும் போதே நல்ல அளவாக தைக்கணும். கை ஜாயின் பண்ணும்போதே நம்ம சரியான அளவோடு தைக்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி தையல் உங்களுக்கு வரும். பாருங்கள், இப்போ எப்படி நான் கை ஜாயின் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணும்போது இந்த ஷோல்டர் பகுதி கரெக்டாக பேக் சைடில் இப்படி இருக்கிற மாதிரி படிஞ்சிருக்கணும். அதுக்கு நீங்கள் தைக்கும்போது நம்ம கையோட அளவை பிகினர்ஸாக இருக்கிறவங்க எல்லாம் இந்த கை அளவு நம்ம சரியாக வைக்கிறோமான்னு தான் பார்ப்போம். அதுக்கு முன்னமே நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த ஷோல்டர் பகுதியை வச்சு ஒரு சின்னதாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. பேக் சைடில் படிகிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை பற்றின கவலை இல்லை நம்மளுக்கு, முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்கான்னு. இப்போ பின்னாடி நம்ம வச்சு தையல் போட்டாச்சு. அடுத்து நம்ம கையை வச்சு ஜாயின் பண்ணலாம். அதெல்லாம் கரெக்டாக முன் கை பின் கை வச்சுருக்கோம், பார்த்து தான் நம்ம ஜாயின் பண்ணணும். பாருங்கள், இப்போ இந்த சென்டர் பகுதி இந்த அர்க்காட் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த அர்க்காட் போட்டதும் இந்த ஷோல்டர் பகுதி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு இப்போ நம்ம ஜாயின் பண்ணுறதுல தான் முக்கியமாக கவனிக்கணும். நீங்கள் எவ்வளவு இதை ரெண்டு ரெண்டு பீஸையும் வச்சு ஜாயின் பண்ணுறீங்களோ அதே அளவு தான் இந்த எண்டுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணணும். இங்கே அதிகமாகவும் இங்கே கம்மியாகவும் பிடிச்சிருந்தாலுமே அந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது நம்ம அந்த ப்ளஸ் மாதிரி வர்றது வராது. ஒரே ஈவனாக நீங்கள் ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே முன்பக்க டாட் பிடிச்சிருப்போம் பாருங்கள், ஆம்கோலில் ஒரு டாட் பிடிச்சிருக்கோம் பாருங்கள். அதை எப்பயுமே மேல் நோக்கி வைக்காதீங்க, கீழ்ப்பக்கமாக பாருங்கள். இதை கீழ்ப்பக்கமாக வச்சு தையல் போடுங்க. அப்போ தான் இந்த கப் ஷேப் கரெக்டாக நிற்கும் நம்மளுக்கு.
இப்போ பாருங்கள், கரெக்டாக பாருங்கள். இங்கே எவ்வளவு நம்ம தையல் ஆரம்பித்தோமோ அதே அளவுக்கு நம்ம இங்கே முடிக்கணும். அதாவது இந்த சைடில் கையோட அடியும் இந்த உடம்பு பகுதியோட அந்த அக்கல் பகுதி இந்த ரெண்டு பீஸையுமே கரெக்டாக வைங்க. அங்கே எவ்வளோ பாயிண்ட் பண்ணி வச்சோமோ அதே மாதிரி வச்சு ஜாயின் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம எப்படி ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கையோட அளவை எடுத்துக்கலாம். அடுத்து ஆம்கோலோட அகலத்தை எடுத்துக்கலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்குங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இதை ஒரு மார்க் போட்டுக்கலாம். நேராக இந்த அளவுலேருந்து ஆம்கோல் அளவு வரைக்கும் ஒரு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கலாம் ஸ்கேல் வச்சு. அடுத்து இந்த அளவு கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோங்க. இந்த மார்க் பண்ணதுக்கும் மார்க் பண்ணதுக்கும் இந்த ஆம்கோல் அளவுக்கும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அடுத்து சென்டர் பகுதியில் பார்த்துக்கோங்க, டாட் பிடிக்கிற இடத்துல இருந்து கரெக்டாக இருக்கா? இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பட்டி கீழ்பட்டி சைட்லேருந்து ஒரு அளவு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இங்கேருந்து ஒரு ஸ்கேலாக வச்சு ஒரு கோடு அடிச்சுக்கோங்க. நம்ம வச்ச புள்ளியெல்லாம் ஜாயின் பண்ணுற மாதிரி அடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம நேராக வச்சு மிஷினில் வச்சு அடிச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நேராக இருக்கும் பாருங்கள்.
முக்கியமாக இந்த அக்கல் பகுதியில் வர பீஸ் பாருங்கள். இந்த பக்கம் இந்த தையல் வந்து இதையும் மேல் நோக்கி வைக்கணும், கையை சேர்ந்த மாதிரியே வைக்கணும். அதே மாதிரி அடி பீஸையும் அதே சைடில் வைக்கணும். ஒன்றும் மின் முன்னாடியும் பின்னாடியும் இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம திருப்பி பார்க்கலாம். பாருங்க பாருங்க ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கணும். இங்க பாருங்க, நல்லா இந்த ப்ளஸ் கரெக்டாக வருது பாருங்க. எந்த ஒரு ஏற்ற இறக்கமும் இல்லை. நம்ம கை ஜாயின் பண்ணும்போதே கரெக்டான அளவில் ரெண்டு பக்கமும் கரெக்டாக ஜாயின் பண்ணணும். பாருங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.